வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ருக்மிணி நாவல்ஸிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். சிறுகதையின் பெயர் பதிலித்தாய், ஆசிரியர் பெயர் ருக்மிணி. கதையின் ஒளியாக நான் RJ Anandhi. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது சுவாரஸ்யமான கதைகளுக்கு தொடர்ந்து பிரதிலிப்பியில் நம்ம ஆத்தர் ருக்மிணியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். பதிலித்தாய். சாந்தாவின் நினைவு அலைகள் 20 ஆண்டுகளுக்கு முன் பின்னோக்கி சென்றது. அப்போது அவளுக்கு சரியாக 28 வயது எட்டியிருந்தது. தனியார் அலுவலகம் ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்தாள். தன் வேலைகளை சுறுசுறுப்புடன் அதே நேரம் கவனத்துடனும் செய்து முடிப்பதால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருந்தாள். சாந்தா என்ற பெயரை கேட்டாலே அவளை பற்றி பெருமையாக பேசுபவர்கள்தான் அதிகம். அத்தனை சுறுசுறுப்பான பெண். அவளை கண்டு பொறாமைப்படும் சிலர் இருப்பதை உணர்ந்தும் அவர்களை கண்டு கொள்ளாமல் அனைவரிடமும் மலர்ந்த முகத்துடனே பாரபட்சம் காட்டாமல் நட்பு பாராட்டி வந்தாள் சாந்தா. அந்த வகையில் நாட்கள் மெல்ல கழிய சாந்தாவும் திருமணம் செய்யாமல் தன் வயது முதிர்ந்த பெற்றோரை கவனத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். வீட்டில் ஒரே மகள் என்பதால் தன் தாய் தந்தைக்கு ஆறுதலாக அவள் மட்டுமே இருந்து வந்தாள். அவளை திருமணம் செய்து கொள்ளும்படி எவ்வளவு வற்புறுத்தியும் அவள் அதனை சிறிது கூட கேட்கவே இல்லை. தன் பெற்றோரை விட தனக்கு வேறு எதுவும் பெரிதல்ல என்று எண்ணியவள் அவர்களுக்காகவே வாழ்நாள் முழுவதும் சேவை செய்யவே விரும்பினாள். இவ்வாறு 5 வருடமும் கழிய திடீரென்று ஒரு நாள் சாந்தாவின் வாழ்க்கையில் மாற்ற முடியாத திருப்பம் ஒன்று ஏற்பட்டது. காலையில் சூரியன் இந்த பூமிக்கு வெளிச்சம் தந்து கொண்டிருக்கும் பொன்னான காலை பொழுது அது. வானம்பாடிகளோ தங்கள் ஜோடிகளுடன் சேர்ந்து இனிமையான குரலில் தேவகானம் பாடிக்கொண்டிருந்தன. அந்த ஆதவனை கண்ட மகிழ்ச்சியில் இதழ்களை விரித்து அழகாய் பூக்கள் பூத்து குலுங்கின. அன்றுதான் ஒரு சம்பவம் அவள் வாழ்நாளில் ஏற்பட்டது. அன்று சாந்தாவிற்கு பிறந்த நாள் என்பதால் இத்தனை காலம் அன்புடன் தன்னை பார்த்து கொள்ளும் மகளுக்கு ஏதாவது பரிசளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சாந்தாவின் தந்தை அருகிலுள்ள நகை கடைக்கு புறப்பட்டார். சாந்தாவிடம் சொல்லாமல் போவதுதான் சரி, இல்லையென்றால் முடியாத காலத்தில் எதற்கு பரிசெல்லாம் வாங்கி கொடுக்கிறீர்கள் என்று திட்டுவாள். சொல்லாமல் போவதே சரி என்று எண்ணிய வண்ணம் தன் சக்கர நாற்காலியின் வாயிலாகவே சென்றார் அவளின் தந்தை. அவ்வாறு அவர் சாலை வழியே கடைக்கு சென்றிருந்த போது திடீரென வானம் கருக்க ஆரம்பித்தது. குளிர்ந்த தென்றல் வீச ஆரம்பித்தது. கடைக்கு செல்லும் பாதி வழியை கூட அடையாமல் இருந்தார். சற்று நேரத்தில் மழை பொழிந்து விடும் நிலையிலிருந்தது அந்த வானம். நம்ம வீட்டுக்கு போறதுக்குள்ள மழை வந்துடும் போலையே என்று எண்ணிய தன் சக்கர நாற்காலியின் சக்கரங்களை வேகமாக சுழற்ற ஆரம்பித்தார் சாந்தாவின் தந்தை. மழை வர்றதுக்குள்ள வீட்டுக்கு போகலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா மகளுக்கு ஏதாவது ஒரு பரிசை வாங்கியே ஆகணும் என்ற பரபரப்பில் இரண்டு பக்கத்திலும் ரோட்டை பார்க்காமல் நேரே சென்றார். அவர் துரதிருஷ்டமோ என்னவோ, தூரத்தில் வேகமாக வந்து கொண்டிருந்த ஒரு வண்டியை அவர் கவனிக்க தவறினார். வேகத்தை கட்டுப்படுத்த இயலாத அந்த வாகனம் அவரை மோதிவிட்டு மின்னல் வேகத்தில் பறந்து சென்றது. எந்த ஒரு சுயநினைவுமின்றி இரத்த வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தார். சாந்தாவின் வீட்டில் தொலைபேசி மணி ஒலித்தது. ஹலோ, சாந்தா வீடா? நாங்க மருத்துவமனையிலிருந்து பேசுறோம். அம்மா, யாரோ ஹாஸ்பிட்டல்லிருந்து அழைச்சிருக்காங்க, அப்பா வேற வீட்டுக்கு வரல என்று தன் தாயிடம் கூறினாள். ஹலோ சாந்தா, லைன்ல இருக்கீங்களா என்று கேட்டனர் மருத்துவமனை ஊழியர். இருக்கேன், சொல்லுங்க. உங்க அப்பா சாலை விபத்துக்குள்ளாகி ரொம்ப மோசமான நிலையில் இருக்காரு, சீக்கிரம் வாங்க, அவர் சட்டப்பையில இந்த நம்பர் இருந்துச்சு என்று மருத்துவமனை முகவரியை கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தார். சாந்தாவிற்கு கண்கள் குளமாகி இருந்தது. தன் தாயிடம் சொல்ல முடியாமல் வாயடைத்து போய் நின்றாள். என் பிறந்த நாள் அன்று இப்படியாக வேண்டுமா என்று கண் கலங்கிய வண்ணம் நடந்தவற்றை தன் தாயிடம் கூறினாள் சாந்தா. அவரின் நிலையை அறிந்த அவளின் தாயார் பதட்டமடைந்தார். சீக்கிரம் கிளம்பு, அப்பாவை போய் பார்க்கணும். எதுக்கு அவர் இப்படி சொல்லாம போனாரு? உன்கிட்ட சொல்லியிருந்தா நீயே அவரை அழைச்சிட்டு போயிருப்பல்ல, ஏன் அவருக்கு இந்த வேண்டாத வேலை என்று கதறிக்கொண்டே புலம்பினார். மருத்துவமனையில் உங்க அப்பாவுக்கு மண்டையில பலமா அடிபட்டிருக்கு, அறுவை சிகிச்சைக்கு ரொம்ப பணம் செலவாகும். அறுவை சிகிச்சை பண்ணலன்னா அவர் உயிருக்கே ஆபத்து. சீக்கிரமா எப்படியாவது பணத்தை கட்டிருங்க, மீதியை நாங்க பாத்துக்கிறோம் என்றார் ஒரு மருத்துவர். சாந்தா செய்வதறியாது விழித்தாள். அவளிடம் அந்நேரத்தில் போதிய பணம் இல்லை. தன் அலுவலக முதலாளியிடம் கூட கேட்க எண்ணினாள். ஆனால் அவளோ கூச்ச சுபாவமுள்ளவள் என்பதால் சற்று தயக்கமானாள். எப்படி அவ்வளவு பணத்தை புரட்டுவது? பணமே பத்தாது போலேயே, என்னதான் பண்ண போகிறோமோ என்று சிந்தித்தாள். இணையதளங்களில் ஏதாவது உதவியோ அல்லது பகுதி நேர வேலை வாய்ப்புகளோ கிட்டுமா என்று கூட தேடி பார்த்தாள். ஆனால் எந்த வேலையும் அவளுக்கு போதிய பணத்தை அளிக்கும் வேலையாக இல்லை. ஒரு வாரத்திற்குள் கட்டணம் செலுத்தாவிட்டால் தன் தந்தையின் உயிருக்கு ஆபத்தாகிவிடும் என்று உணர்ந்தவள் பலரிடம் வேலை கேட்டு அங்கும் இங்கும் அலைந்தாள். அலுவலக வேலை முடிந்ததும் வேறு வேலைக்கு செல்ல எண்ணினாள். அவளின் தோழிகளிடம் கூட உதவி கேட்டாள். அவர்களும் சாந்தாவிற்கு உதவ முன்வந்தனர். 2 நாட்கள் கழித்து சாந்தா வழக்கம் போல தன் அலுவலகத்திற்கு சென்றாள். அங்கே, சாந்தா, உனக்கு ஒன்று தெரியுமா? நம்ம முதலாளி சங்கர் சார் இருக்காருல்ல, அவர் மனைவி ஜோதிக்கு கர்ப்பப்பையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்காம். அவங்களால பிரெக்னென்ட் ஆக முடியாதாம். அதனால நம்ம சாரும் வாடகை தாய் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காராம். யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க, அப்படித்தான் பேசிக்கிறாங்க. அப்படி யாராவது உதவி செஞ்சாங்கன்னா சாரு அவங்க கேட்குற எல்லாத்தையும் செஞ்சு தரதா வாக்குறுதி கொடுத்துருக்கிறாராம். இதுதான் இன்னைக்கு ஆஃபீஸ் ஃபுல்லாக பேச்சு என்று கூறினாள் ஒரு தோழி. உண்மையாவா சொல்ற?
ஆமாடி, நான் ஏன் அவருக்கு உதவி செய்யக்கூடாது என்று பட்டென்று கேட்டாள் சாந்தா. என்ன பேசுற நீ? வாடகை தாய் ஆகணுமா? கல்யாணமே ஆகல உனக்கு, அதுவும் உங்க அப்பா அம்மா நிச்சயமா சம்மதிக்கவே மாட்டாங்க என்று கூறினாள். என் அப்பாவோட உயிருக்காக என் உயிரை கொடுக்க கூட தயார், அதுக்காக நான் எதையுமே செய்வேன், தயவு செஞ்சு தடுக்காத என்று கூறிவிட்டு சங்கர் சாரிடம் தன் எண்ணத்தை கூறினாள். சாந்தா, இதை நீங்க யோசிச்சுதான் சொல்றீங்களா என்று கேட்டார் சங்கர். ஆமா சார், ஒரு குடும்பத்தோட விருத்திக்கும் என்னோட அப்பாவோட உயிருக்கும் நான் செய்யறது ஒரு புண்ணியம் தான்னு நான் நினைக்கிறேன். சரி, நாளைக்கே அதை செயல்படுத்திடலாம் என்று கூறினார். அவர் மறுநாள் ஜோதியின் சம்மதத்தோடு சாந்தாவை அழைத்து கொண்டு கருத்தரிப்பு மையத்திற்கு சென்றனர். அங்கே அவர்களின் கரு சாந்தாவின் கருவறைக்குள் செலுத்தப்பட, ரொம்ப நன்றி சாந்தா, இந்த உதவியை நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். இந்தாங்க நீங்க கேட்ட பணம். அறுவை சிகிச்சைக்கான பணத்தை சாந்தாவிடம் கொடுத்தார். நீங்க வீட்லயே இருக்கலாம், ஏதாவது உதவினா எங்களை கூப்பிடுங்க, நாங்க வந்து உங்களுக்கு உதவி பண்றோம். அது மட்டும் இல்லாம எங்க வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கடன் பட்டிருக்கோம் என்றாள் ஜோதி. பணம் கிடைத்த நிம்மதியுடன் சாந்தாவும் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்கான பணத்தை கட்டினாள். பெற்றோரிடம் வாடகை தாய் செய்தியை மறைத்தாள். பணம் தன் தோழியின் மூலம் கிடைத்தது என்று கூறினாள். 2 வாரங்கள் கழிந்தது. மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு அனுப்பப்பட்டார் சாந்தாவின் தந்தை. அவரை கண்ணின் மணி போல பார்த்தாள் சாந்தா. அவரின் உடல் நலமும் சற்று தேறி வர ஆரம்பித்தது. தன் மகளின் செயலை கண்டு மெச்சினார். வேலைக்கு போகலையா என்று அவள் அம்மா கேட்டார். அது சார் வந்து வெளியூர் போயிட்டாரு, அதான் லீவு என்று வாய்க்கு வந்த பொய்யை கூறினாள் சாந்தா. அப்படியா, சரி சரி என்று நாட்கள் மாதங்களானது. சாந்தாவின் வயிற்றில் இருக்கும் சிசு வளர வளர அவளுக்குள் பல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்தது. வயிற்று வலியால் துடித்தாள். தலைவலி, வாந்தி என பல நோய்கள் அவளை ஆட்கொண்டன. சாந்தாவின் பெற்றோருக்கு சாந்தாவின் செயல்கள் அனைத்தும் விசித்திரமாக தோன்றின. பல உணவுகளை உண்பதை தவிர்த்தாள். எந்நேரமும் சோர்வாகவே காணப்பட்டாள். வேலைக்கு செல்வதை கூட நிறுத்தினாள். திடீரென்று ஒரு நாள் வயிற்று வலி அதிகமானதால் வலியில் துடித்து போனாள். அதற்கு மேல் அவளால் உண்மையை மறைக்க முடியவில்லை. நடந்த அனைத்தையும் கூறி முடித்தாள். அவள் கூறியது அனைத்தும் சாந்தாவின் பெற்றோருக்கு அதிர்ச்சியை கொடுத்தாலும் அவர்களால் அவள் கூற்றை நம்ப முடியவில்லை. நேரடியாக சங்கரை தொடர்பு கொண்டு நடந்தவற்றை கேட்டு விசாரித்தனர். அது உண்மை என்று தெரிந்த பின் அவர்களும் சாந்தாவின் மேல் அதீத கோபம் வந்தாலும் அவள் மீது இரக்கமும் வந்தது. அவர்களால் தானே தன் மகளுக்கு இப்படி ஒரு சோதனையை ஏற்றுக்கொள்ள வேண்டியது ஆகிற்று. வேறு வழி இல்லாமல் மனபாரத்துடன் அதனை ஏற்றுக்கொண்டனர் அந்த பெற்றோர். 10 மாதம் கழிந்தது. ஒரு ஆண் குழந்தையை வெற்றிகரமாக ஈன்றெடுத்தாள் சாந்தா. அக்கணமே அவளிடமிருந்து குழந்தை பறிக்கப்பட்டது.
சாந்தா, இதோட உங்களுக்கும் என் மகனுக்குமான உறவு முடிஞ்சிருச்சு. இனி நீங்க இந்த விஷயத்தை பத்தி யார்கிட்டயும் பேசக்கூடாது. பேசுனா உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சுயநலத்துடன் சங்கர் குழந்தையுடன் அந்த இடத்தை விட்டு சென்றான். வயிற்றில் சுமந்த அன்பு ஒரு புறம் இருக்க, முதலாளியின் கட்டளை ஒரு புறம் இருக்க, மிகவும் வேதனையுடனே வாழும் நாட்களை கடந்து வந்தாள் சாந்தா. தான் பெற்ற பிள்ளையை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் சில நிபந்தனைகள் துயரத்தில் ஆழ்த்தியது சாந்தாவை. அப்படியே 20 வருட கால வாழ்க்கை சென்றது. மன்னிச்சிருங்க அம்மா என்ற குரலை கேட்டதும் சுயநினைவிற்கு வந்தாள் சாந்தா. அங்கே முகேஷ் கண்ணீருடன் நின்று கொண்டிருந்தான். என்னாச்சு, இப்போ எதுக்கு அழுகிறீங்க சின்ன முதலாளி என்று சாந்தா கூற, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, வேலையினால வந்த மன உளைச்சல்ல வார்த்தையை விட்டுட்டேன். அதுவும் உங்களை இத்தனை நாளா வேலைக்காரி போல நடத்திட்டமா என்று கூறினான். முதலாளி திட்டுனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் என்றாள் சாந்தா. இதுக்கு மேல தயவு செஞ்சு என்னை முதலாளின்னு கூப்பிடாதீங்க. நான் உங்க கருவறையில பிறந்தவன். எங்க அப்பா அம்மா கொடுத்த உயிரா இருந்தாலும் தொப்புள் கொடி உறவு உங்களோடது தானே என்றான். உனக்கு எப்படி தெரிஞ்சது என்று கேட்டாள். எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஒரு பொண்ணை பார்த்தாங்க. அப்பதான் நான் வாடகை தாய் மூலமா பிறந்தவன்னு எங்க அம்மா அப்பா சொன்னதை கேட்டேன் என்றான். சாந்தா அமைதியானாள். அவளுக்கு வார்த்தைகள் தொண்டை குழியிலேயே சிக்கி கொண்டன. சங்கருக்கு இது தெரிய வந்தால் பெரிய பிரச்சனையாகிவிடும் என்று எண்ணினாள். சரி, இனி இதை பத்தி மறந்துடு. உங்க அம்மா தான் உனக்கு நெஜ அம்மா. நான் இந்த அலுவலகத்துல வேலை செய்யறவ. என்ன பேரை சொல்லியே கூப்பிடு சாமி என்றார். முடியாது, நீங்க தான் எனக்கு அம்மா. இதை நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லியே ஆகணும். உங்க தியாகத்தை அவங்களும் புரிஞ்சுக்கணும் என்று கூறினான் முகேஷ். வேணாம்பா, அம்மாக்கு எதுவும் ஆச்சுன்னா நான் அதை தாங்கிப்பேன். ஆனா உனக்கு எதுவும் ஆகக்கூடாது. அதுக்காக நான் எதையும் செய்ய தயார். நீ எனக்கு பிறந்த ஒரே மகன். உனக்கு ஏதாச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது என்றாள் சாந்தா. அப்படி சொல்லாதீங்கம்மா. நாளை காலையில கிளம்பிருங்க. நானே உங்களை வேலைக்கு கூட்டிட்டு வர்றது கூட்டிட்டு போய் விடுறதுன்னு பாத்துக்கிறேன் என்று கூறினான். மாலை பொழுது சாய்ந்தது. முகேஷ் தாயாரை வீட்டிற்கு அழைத்து சென்றான். சாந்தாவை அவள் வீட்டில் விட்டுவிட்டு மறுநாள் காலை வருவதாக சொன்னான். சாந்தாவிற்கு வயிற்றில் புலியை கரைப்பது போல இருந்தது. அவனுக்கும் உனக்கும் இனி எந்த தொடர்பும் இல்லை என்று 20 வருடங்களுக்கு முன் சங்கர் கூறியது ஒரு பய பிம்பத்தை ஏற்படுத்தியது. தன் பொருட்கள் அனைத்தையும் மூட்டை கட்டினாள். அவள் இப்போது தனி ஒருத்தியாய் இருப்பதால் அவ்வளவு வேலைப்பளு அவளுக்கு இல்லை. பெற்றோரின் நினைவுகள் மட்டுமே அந்த வீட்டில் இருந்தது. மனதை கல்லாக்கி கொண்டு கால் பயணமாய் தண்டவாளத்தை நோக்கி சென்றாள். தான் பிறந்த ஊரின் நினைவுகளுடன் வேறு ஊருக்கு பயணப்பட்டாள். மறுநாள் காலை முகேஷ் தன் தாயின் வீட்டிற்கு வந்தான். அவனுக்கு அங்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவன் செய்வதறியாது அங்கே நின்று கொண்டிருந்தான்.
என்கிட்ட ஏமா சொல்லாம போன என்று அவன் மனம் எழுப்பும் கேள்விகளுக்கு சாந்தாவின் வீட்டின் முன் போடப்பட்டிருந்த பூட்டு மௌனமாய் பதிலளித்தது. பதிலித்தாயும் அம்மாவே. மக்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய புது சுவாரஸ்யமான கதைகளுக்கு பிரதிலிபியில நம்ம ஆத்தர் ருக்மிணியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.